கௌதம் மதுமிதா சொல்ல இன்றைக்கி ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கிரண் விஷயம் எல்லா விஷயங்களையும் வந்து கௌதம் வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல, செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து பேங்க்கு வர்றதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறமா உனக்காக தான் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுறேன், தயவு செஞ்சு வா அப்படின்னு சொல்லி கூட்டி அழைச்சிட்டு போயிட்டு அந்த பக்கம் இங்கே பாரு, இனிமேல் வந்து என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு காசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதுக்காக தான் உன்கிட்ட உதவி கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஸ்ருதி வேற கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே உடனே வந்து செக்கில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க இந்த பக்கம் கிரணுக்கு. கிரண் வந்து போய் வந்து அக்கௌண்ட்லேருந்து ரெண்டு பேரும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வச்சுருந்த காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வராங்க. அந்த சமயத்தில் தான் பே பேங்க்கில் வந்து மதுமிதா போன விஷயம் வந்து கௌதமுக்கு வந்து அவங்க மேனேஜர் மூலமாக தெரிஞ்சிருது. எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொன்னோன்னா, மேடம் இன்றைக்கி வரமாட்டாங்க கிளாஸ் எடுக்கிறதுக்கு அப்படின்னோடனே, சரி விடுங்க எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் வெளியில், எதுவாக இருந்தாலும் இம்பார்ட்டண்ட்டாக மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கார்லேருந்து வந்து கரெக்டாக பேங்க் வாசலில் வந்து நிற்கிறாங்க. இந்த பக்கம் மதுமிதாவும் கிரணும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மதுமிதா செம கோவத்தில் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க கிரணை, இங்கே பாரு இனிமேல் வந்து என்னை கூப்பிட்றதோ கால் பண்ணுறதோ என்னை வந்து தொந்தரவு பண்ணுற வேலை வச்சுக்காத, நான் ஏதோ ஸ்ருதிக்கு வந்து காசுக்கு வேணும் கஷ்டமாக இருக்குங்கிற சொன்னதுக்காக ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் வந்தேன் தவிர மற்றபடி இனிமேல் வந்து என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து மதுமிதா வந்து பதில் பேச முடியாமல் தடுமாறுறாங்க. என்ன ஆச்சு வெளியில் இருக்கேன்னு நீங்கள் வந்து வண்டி சத்தம்லாம் கேட்குது அப்படின்னோடனே பொய் மேலே பொய்யா மதுமிதா வந்து கௌதம் கிட்ட சமாளிக்க முடியாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பயுமே கௌதம் வந்து சொல்கிறாங்க ஃபோனில், மதுமிதா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா சொல்லுங்கள், நான் வந்து உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அப்பையும் வந்து மதுமிதா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன், ஏதாவது தேவைன்னா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அம்மா வீட்டுக்கு நான் வந்து போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. சரி உங்களுக்கு விருப்பம் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு கௌதம் ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே வந்து கௌதம் வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க, ஏதோ ஒரு பொய் சொல்லிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயம் மட்டும் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து வீட்டில் வந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்லான்ட்டு வராங்க. மாயாவை பார்த்து ஒரு செகண்ட் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே முன்னாடி இருந்ததோட இப்போ கொஞ்சம் வந்து நல்லா பூசின மாதிரி ஆயிட்ட அப்படின்னு குண்டாக இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க ஜீவா. ஏய் என்ன என்னை பார்த்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு. சாச்சா உன்னை பார்த்து நான் ஏன் கிண்டல் பண்ணுவேன், நீ வந்து முன்னாடி ஒல்லியாக இருந்தால் இப்போ கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்க அப்படின்னு தானே சொன்னான். ஆனால் நான் எப்போதும் போல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ரேணுகாலேருந்து எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்குறாங்க, ஆமாம்மா வந்ததோட இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து பூசின மாதிரி இருக்கே, என் மருமக இப்போ தான் பார்க்க லட்சணமாக அழகாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோன்னே, ஏன்னா எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணுறீங்களா, நான் எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு போனோன்னே ரேணுகா வந்து உடனே வந்து பாவம் மருமகளை ஏன்டா கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரூமில் வந்து பரவாயில்லம்மா அவன் கிடக்குறான் அவன் சொல்கிறான்லாம் நீ இப்போ பேசாத, உனக்கு எப்போதுமே ஆதரவாக நான் இருக்கேன் அப்படின்னோடனே thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கப்ப மதுமிதா வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன எல்லாரும் வந்து இந்த பக்கம் வந்து ரூமில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அது ஒன்றும் இல்லாமல் இந்த ஜீவா வந்து மாயாவை பார்த்து கிண்டல் பண்ணானா, அதனால் மாயா கோச்சிக்கிட்டா, அதுக்காக தான் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுக்கு வந்தோம் அப்படின்னா. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உங்ககிட்ட வந்து நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், கௌதம் மட்டும் ஃபோன் பண்ணால் வந்து நான் இங்கே வந்துட்டு போனேங்கிற தகவலை மட்டும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உடனே கிளம்பி போயிடுறாங்க. மதுமிதா கிளம்பி போன கொஞ்ச நேரத்துலேயே வந்து கௌதம் வந்து சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, மதுமிதா வந்தாங்களா? ஆமாம் வந்தால் ஏதோ அவசர அவசரமாக பேசினா உடனே கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு புரிஞ்சுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து கௌதம் வந்து உட்காந்து ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மதுமிதாவை பார்த்து வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி கௌதம் வந்து செம கோவத்தில் இருக்காங்க, என்ன உங்கள் ஃப்ரெண்டு வந்து பழைய ஃப்ரெண்டு பார்த்து பேசிட்டீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்காரா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சொல்கிறீங்க புரியல அப்படின்னு, நீங்கள் ஏதோ வந்து உள்ளூரை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று என்ன கோவமாக பேசுகிற மாதிரியே இருக்குன்னு மதுமிதா வந்து நேராகவே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து க எப்போதும் போல தான் கேட்டேன், நீங்கள் தான் வந்து ஏதோ புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து எந்த தப்புமே செய்யலை, ஆனால் எனக்கு ஏன் வந்து இந்த மாதிரி வந்து இவர்கிட்ட பொய் மேலே பொய் பேசிகிட்டு இருக்கேன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மதுமிதா கிட்ட வந்து உட்காந்துட்டு பேசுகிறாங்க கௌதம். ஆமாம் என்ன விஷயம், இன்றைக்கி ஏன் கிளாஸ் வரல, வந்து ரொம்ப எல்லாரும் வந்து விருப்பப்பட்டாங்க தெரியுமா நீங்கள் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு, அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு கௌதம் வந்து பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மதுமிதாவுக்கு வந்து கிரண் வந்து கால் பண்ணுறாங்க. சரி இருங்க அங்கேயே இருங்க நானே ஃபோனை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஃபோனை எடுக்கிறாங்க. பார்த்தா வந்து அதில் வந்து வாட்ஸ்அப்பில் கிரணும் மதுமிதாவும் வந்து ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ வந்து அனுப்பினோன்னே கௌதமுக்கு வந்து கண்ணு வந்து செம கோவமாகி போயிடுது. உடனே எதுவும் பேசாமல் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கிரணுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. பாடுறா ஃபோட்டோ அனுப்புன அடுத்த செகண்டே வந்து கால் வருத ஆரம்பிச்சிருது. எப்போவுமே கௌதம் உன்னை வந்து பதட்டத்துலேயே கோவப்படுற மாதிரியே நான் வச்சுக்கணும், அப்போ தான் வந்து இதில் வந்து நான் நிறைய வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் முடிவு பண்ணுறாங்க. உங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிக்காமல் நான் விட மாட்டேன் மதுமிதா, நீ வந்து என் மேலே வந்து இவ்வளோ தூரம் அன்பு வச்சுருக்கேன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து நான் எப்படி வந்து உன்னை விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து இந்த பக்கம் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மதுமிதா வந்து எதுவுமே செய்யலை. இதெல்லாம் அபிஷேக் வந்து கிரண் கிட்ட வந்து சொன்ன விஷயங்கிறது இந்த பக்கம் வந்து கிரணுக்கு தெரியாமல் இருக்குது. கௌதம் வந்து ஒரு அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை இப்படியே வளர்த்து விட்டால் சரியாகாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கோவத்தோடு வந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ள ரூம்குள்ளே வராங்க. மதுமிதா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே சரி அப்புறமா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.